எவ்வளோ ரேட்டு?
50 ரூபா கேஜி.
இது 50 ரூபா கிலோ. பைகன் பள்ளி
10 ரூபா.
10 ரூபா. 10 ரூபாய்க்கு இருக்கா கிலோ?
ஆ, கொஞ்சம் ஓவர் பழம் வந்துச்சு.
இதை சைஸ் ஒவ்வொரு பழம் எவ்வளோ கிலோ வரும்ண்ணா?
இது வந்து கேஜி 15 ரூபா.
பப்பாயா கேஜி 15 ரூபா.
ஆமாம், 15 ரூபா.
பப்பாயா கேஜி 15 ரூபா.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு உங்க மண் உங்க பேர் சொல்லிட்டு மாதுளம்பழம்ல எவ்வளோ ரேட்டு?
2 HMI. ஆமாம், HMI.
A32 HMI பார்த்துங்க. A32 HMI அவ்வளோ பூரா மோர டன்னு கணக்கில் அடுக்கி வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
மாதுளம் பூரா மாதுளம்பழம் பாக்ஸ் பாக்ஸாக அடுக்கி வச்சுருக்காங்க. மாதுளம் மாதுளம் ரொம்ப பெரிய மண்டி இந்த மண்டி தான். பாருங்க, வேணுங்கிறவங்க உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அங்கே பாருங்க, டாரஸ்ல வந்து இறங்கிட்டே இருக்குது. எப்பவுமே வந்து பிஸியா இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசம் வெயிட் பண்ணிக்கிட்டு உங்களை வீடியோ பிடிக்கிறதுக்காக.
பழம் எங்கடா கம்மியாக கிடைக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வீடியோ இந்த வீடியோ. இது பெங்களூர்லேயே ரொம்ப பெரிய மார்க்கெட்டு, சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு ஹுஸ்கூர் கேட் Fruitmarket தான் இது. இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இந்த மார்க்கெட்டில் தான் நிறைய பெரிய பெரிய வியாபாரிகள்லாம் வந்து இங்கே வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டான ரேட்டில் கிடைக்கும். இது சிங்கனா அக்ரஹாரா ஹுஸ்கூர் கேட்டு Fruitmarket பெங்களூரில் தான் இருக்குது. இது வந்து ஒசூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 40 35 கிலோமீட்டரில் எலக்ட்ரானிக் சிட்டி சிக்னல் வந்து ரைட்டில் உள்ளே வரணும். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஊரில் லோக்கலில் விளையிற பழங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சில பழங்கள்லாம் கம்மியாக கிடைக்கும். இங்கே வந்து எல்லா பழமும் இங்கே வந்து கம்மியாக கிடைக்கும். இங்கே மாம்பழம்லாம் சேலத்தில் ஆந்திராவில் வந்து இந்த மார்க்கெட்டு கொடுக்குது. இந்த மார்க்கெட்டில் வந்து மாம்பழம்லாம் ஓரளவுக்கு மீடியமான ரேட்டில் தான் கிடைக்குங்க. சாத்துக்குடியில் அதே மாதிரி ஆந்திராவில் வந்து வருது. ஆந்திராவில் வந்து வர்ற பழங்கள்லாம் ஓரளவுக்கு மீடியமான ரேட்டில் கிடைக்கும். மற்ற எல்லா பழங்களும் இங்கே வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக கிடைக்குங்க.
C7 மண்டிக்கு வந்துருக்கோம் இன்னைக்கு. மாம்பழம் நிறைய வச்சிருக்காங்க. மாம்பழம், மஸ்கலான், வாட்டர் மெலான் எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க எவ்வளவு ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Hi friends, welcome back to abuallinalltamil. நம்ம வாரத்துக்கு 2 நாள் பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட்டு வீடியோ போட்டுருக்கோம். இது பெங்களூர்லேயே வந்து ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. இது சவுத் இந்தியாவிலே ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. பழத்துக்கு அவ்வளோ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டாக ரேட்ல கிடைக்குங்க. இந்த அளவுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். வாங்க, நீங்க எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துலாம். நான் வணக்கம்ண்ணா. இப்போ உங்க மண்டி பேர் சொல்லிட்டு, உங்க பேர் சொல்லிட்டு, நீங்க பழம்ல எவ்வளோ ரேட்டு போகுது, என்னென்ன பழம் வச்சிருக்கீங்க?
நம்ம மண்டி நம்பர் C7. C7 ஜாம கிரீனு மேங்கோ.
C7 உதர்துக்கா C7. C7 திக்கா. C7
first ஐட்டம்னா பேகன்பள்ளி.
பைகன் பள்ளியா? கொஞ்சம் கையில எடுத்து காமிங்களா. பைகன் பள்ளி இது எவ்வளோ ரேட்டு?
50 ரூபா கேஜி.
இது 50 ரூபா கிலோ பைகன் பள்ளி, ஹோல்சேல் ரேட்டு. வேற பாதாமி காமிச்சிருங்க அப்படி.
நெக்ஸ்ட் பாதாமினா பாதாமி 100 ரூபாண்ணா கேஜி.
பாதாமி 100 ரூபா. பாத்துங்க, பாதாமி 100 ரூபா கேஜி.
அடுத்து மல்லிகாண்ணா, மல்லிகாவும் 100 ரூபாய் கேஜி.
எவ்வளோ? மல்லிகா. மல்லிகா 100 ரூபா கேஜி. மல்லிகா
120 போயிட்டு இருக்கு, 100 ரூபாய் ஒன் பீஸ் 1 கிலோ.
ஒரு பீஸ் 1 கிலோ வருமா?
அது மட்டும் அந்த லாட்டில் மட்டும்.
பாத்துங்க, ஒரு பீஸ் 1 கிலோ வருமா மல்லிகா. இது வேணா கேசரு எவ்வளோ கிலோ?
அடுத்து கேசர் இருக்குண்ணா 100 கேஜி.
100 ரூபா. 100.
நெக்ஸ்ட்
கேசர் 100 ரூபா கிலோ. ஐபி ஐபி IP 150 ரூபா கேஜி.
ஐபி 150 KG.
ஐபியா? ஐபிண்டா மீனிங் இமாம் பசந்தா?
ஐபி இமாம் பசந்த்.
இமாம் பசந்த் 150 ரூபா கிலோ.
மல்கோவா 150 150 கேஜி.
மல்கோவா. மல்கோவா 150.
மல்கோவா.
150.
அடுத்து சக்கரை குட்லி இருக்குண்ணா.
சக்கரை குட்லி.
சக்கரை குட்லி 150 தான் கேஜி.
சக்கரை குட்லி 150 ரூபா கிலோ.
150.
150. ஓகே.
அடுத்து இது நான் ரஸ்பூரி இருக்குண்ணா.
ரஸ்பரி.
ரஸ்பூரி வந்து 120 கேஜி.
ரஸ்பரி 120 கேஜி. பாத்துங்க, ரஸ்பரி 120 ரூபா கிலோ. மொத்தம் எவ்வளவு எடுக்கணும் உங்கள்ட்ட? ஹோல்சேல் எடுக்கணும்டா.
லூஸ் இல்ல, பாக்ஸ் தான். 20 KG, 25 KG.
பாக்ஸா? 20 KG box, 20 KG dry, 20 KG dry தான் எடுக்கணுமா உங்கள்ட்ட ஹோல்சேல்ல?
Total செந்தூரா
சுந்தரி எவ்வளோ?
90 ரூபாண்ணா கேஜி.
சுந்தரி 90 ரூபா கிலோ.
இங்க இருக்கு செந்தூரா.
செந்தூரம் எவ்வளோ?
இது வந்து 60 கேஜி.
செந்தூரா வெறும் 60 ரூபா கிலோ. ரொம்ப பெரிய சைஸு. சின்ன சைஸ் இதுலயே வந்து கம்மியா வருமா? பாருங்க. வேற என்ன பழம் வச்சிருக்கீங்க?
ஏ குட்டு லாஸ்ட் தசரி
தசரி.
130 கேஜி.
கேஜி 130. தசரி 130 ரூபா கிலோ.
இது லாஸ்ட் சீசன்ல தான் வரும். ஆனா இப்போ வந்துருக்கு.
Last season. ஓகே.
இதான ஹையஸ்ட் சைஸே இந்த வாட்டர் மெலன்ல.
வாட்டர் மெலான் லோட் லோடா வச்சிருக்காங்க பாருங்க. லாரியிலே வச்சிருக்காங்க.
4 கேஜிண்ணா.
4 கேஜா?
ஆமாண்ணா, வண்டியே காலி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து அதுதானே கரெக்டா 3.900 இருக்கு. 4 கேஜி தான்.
3.900.
4 KG 5 KG item.
4 KG 5 KG ஒரு பழம் வரும். எவ்வளோ ரேட்டு?
ஆமா, பிரைஸ் 16 ரூபாண்ணே.
ப்ரைஸ் ஒரு கிலோ 16 ரூபாயா?
16 rupees KG.
16 rupees KG.
16, 17 இந்த ரேஞ்சு தான் போகுது.
16 17.
ஃபர்ஸ்ட் கட்டிங்கு.
இது first cutting, first quality.
second கட்டிங்லாம் 12, 13 அந்த ரேஞ்சு.
செகண்ட் கட்டிங் 12 13 இருக்கு.
அது ஐட்டத்துக்கு தகுந்த மாதிரி, குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி கேஜி.
வேற குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி. இது எங்க ஆந்திரா வந்து வருதுங்களா?
இது ஆந்திரா ஆனந்தபுரம் அண்ணா.
ஆந்திரா ஆனந்தபுரம்.
டெய்லி ஜாமு மஸ்க்மெலன் 20 ரூபாய் கேஜி.
ஓகே. இது மஸ்க் மிலான் ஜாமா
20 ருபீஸ்.
மஸ்க் மிலான் 20. பாத்துங்க, மஸ்க் மிலான் 20 ரூபா கிலோ.
சைஸ் ஒரு பீஸே 2 கிலோ வரும்.
1 பீஸ் 1 KG ಮೇಲೆ.
ஒரு பீஸு
பாருங்க, 2 கேஜி இருக்கு
2 கிலோ 150 கிராம் இருக்கு.
ஒரு பீஸு.
ஒரு பீஸு கிலோ எவ்வளோ சொன்னீங்க?
1 KG ಮೇಲೆ ಕಾಯಿದೆ.
20 ரூபாயா?
20 ரூபாய், 20 rupees KG. Full colour தான், ஸ்வீட்டும் இருக்கு.
பாத்துங்க, மஸ்க் மிலானு ஒரு கிலோ 20 ரூபா. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? குந்தனா?
ஆ
குந்தன் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. குந்தன் தானே? குந்தன் 1 கிலோ 20 ரூபா. உங்கள்கிட்ட வந்து வாட்டர் மிலானு, மஸ்க் மிலானு, மேங்கோ எல்லாமே வச்சிருக்காங்க பாருங்க.
மேங்கோ எங்கே அப்படியே இருக்கு.
அவ்வளோ டைட் டைட்டா அடுக்கி வச்சிருக்காங்க. அவ்வளோ பெரிய மண்டி இது. C7 Bangalore Huskur gate fruit மார்க்கெட்ல C7 மண்டியில தான் வந்து வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறோம்.
இதோ பார்த்துக்கோங்க,
அந்த அளவுக்கு பெரிய மண்டி இது. பாருங்க, பூரா பழங்கள் தான் வச்சிருக்காங்க. பழத்துக்குன்னு தனியா மார்க்கெட் இருக்குது இங்க.
இதோ பார்த்துக்கோங்க.
ஓகே, உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
9945858410.
9945858410. எங்க வேண்டாலும் அனுப்பிச்சிடுவீங்கல்ல?
எங்கே வேணாலும்.
பாத்துங்க, வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டேரக்டா இந்த மண்டி கூட டேரக்டா இங்க மார்க்கெட் வந்தீங்கன்னா டேரக்டா இந்த C7 மண்டிக்கு வாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரேட்டும் கம்மியா கொடுப்பாங்க. வணக்கம் மகளே. இப்போ வந்து மஸ்க் மிலானு, அன்னாசி பழம் எல்லாமே வச்சிருக்கிறாங்க. இது வந்து I43 Nagaiah fruits இந்த மண்டிக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஹலோ அண்ணா சொல்லலாம். அமௌண்ட் ரெடியாக இருக்கா?
ஃபுல்லாக குமிச்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க.
அமௌண்ட் ரெடியாக இருக்கா?
அன்னாசி பழமா நிறைய வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளவு ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம்.
பாஸ்கர் I43 இருந்து பேசுகிறோம்.
I43. பழம்லாம் எவ்வளோண்ணா போகுது?
இது வந்து இப்போ ஓவரா பழம் ஆயிட்டுக்குது. இப்போ வந்து இது 20 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இப்போ கிலோ 20 ரூபா. அதே
அது வந்து 15 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கர்பூஜா வந்து 15 ரூபாய்.
15 ரூபா மஸ்க்மெலானு.
கர்பூஜா வந்து 15 ரூபாய்.
15 ரூபா. இதில் எவ்வளோ?
இது 10 ரூபா.
10 ரூபா. 10 ரூபாய்க்கு இருக்கா கிலோ? இது சைஸ் ஒவ்வொரு பழம் எவ்வளோ கிலோ வரும்ண்ணா?
கொஞ்சம் ஓவர் பழம் வந்துச்சு. பப்பாய் வந்து கேஜி 15 ரூபா.
பப்பாயா கேஜி 15 ரூபா.
15
பப்பாயா கேஜி 15 ரூபா.
அப்படியே சப்போட்டா இருக்கு.
அப்புறம் சப்போட்டா எவ்வளோண்ணா?
கேஜி 40 ரூபா.
சப்போட்டா கேஜி 40 ரூபா.
40 ரூபா இருக்கு.
40 ரூபா. இது உள்ள இருக்கிற பழமா?
உள்ள வந்து இது 30 ரூபா இருக்கு. இது 25 இருக்கு. அது 20 ரூபா இருக்கு.
இது 30 ரூபாங்களா? இது 30 ரூபா பாத்துங்க. இது எவ்வளோ?
ஆமா, அது 20 ரூபா இருக்கு.
இது 20 ரூபா. அது அந்த பழம் காய் அது 20, 25.
அது 25 இருக்கு. அது 20 இருக்கு.
ரேட்ல கம்மியா இருக்கா?
ரேட்லாம் கம்மியாயிடுச்சு.
பாத்துங்க, 20 ரூபா, 25 ரூபா. ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு கிலோ வரும். 1.5 கிலோ வருது, அரை கிலோவிலையும் இருக்கு பழம். சைஸ் வாரியா வச்சிருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நாகையா ஃப்ரூட்ஸ் I43 இல்லைங்களா? உங்க contact number சொல்லுங்க.
I43 Bhaskar 9585 1471 32.
9585 1471 32. எங்க வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா? எங்க வேணாலும் அனுப்புவீங்களா? கால் பண்ணா எவ்வளோ ஆர்டர் கொடுக்கணும், எவ்வளோ எடுக்கணும் உங்கள்கிட்ட மினிமம்?
எங்கே வேணாலும் அனுப்புவோம். எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். 1 டன்னு, 2 டன்னு, 3 டன்னு.
1 டன், 2 டன், 3 டன்.
நமக்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கூட 3 டன், 4 டன்னு, 10 டன்னு இருந்தாலும் பரவாயில்ல.
Okay okay. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். டேரெக்டாக இங்கே கூட வரலாம். நீங்கள் வந்து நாகையா ஃப்ரூட்ஸு I43ல அன்னாசி பழம், மஸ்க் மலான்னு, பப்பாயா, சப்போட்டா எல்லாமே வச்சிருக்கிறாங்க பாருங்க.
I43 பாப்பாயா.
உள்ள வந்து பெரிய மண்டி, பெங்களூர்லயே வந்து ரொம்ப பெரிய மண்டி, பெரிய மார்க்கெட்டு இது.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு உங்க மண்டி உங்க பேர் சொல்லிட்டு மாதுளம்பழம்ல எவ்வளோ ரேட்டு?
2 HMI.
A32 HMI பார்த்துங்க.
ஆமாம், HMI.
A32 HMI அவ்வளோ பூரா மோர டன்னு கணக்கில் அடுக்கி வச்சுருக்காங்க.
ஆமாம்,
மாதுளம் பூரா மாதுளம்பழம் பாக்ஸ் பாக்ஸாக அடுக்கி வச்சிருக்காங்க. மாதுளம் பழத்துக்கு ரொம்ப பெரிய மண்டி இந்த மண்டி தான். பாருங்க, வேணுங்கிறவங்க உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்லாம் டிஸ்பிளேல கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அங்கே பாருங்க, டாரஸ்ல வந்து இறங்கிட்டே இருக்குது. எப்பவுமே வந்து பிஸியாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் உங்களை வீடியோ பிடிக்கிறதுக்காக. இங்கே வந்து 500 ரூபாயிலேருந்து ஊர் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் இருக்குது. அவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க அண்ணன் கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி தரேன். இந்த மண்டியோட கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி தரேன். வேணும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு பூரா டாரஸ் வந்து இறங்கி இருக்குது. மாதுளம்பழம்
400 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இருக்குண்ணா, அவ்வளோதான்.
மாதுளம்பழம் 400 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் இருக்குது.
பெரிய 1000 ரூபாய் சஸ்தா விலை, சஸ்தா ரேட்.
சஸ்தா விலை. இப்போ 50 பாக்ஸு எவ்வளோ ஆர்டர் கொடுத்தா எவ்வளோ வரையும் அனுப்பிச்சுடுவீங்க?
50 பாக்ஸ் மினிமம்.
50 மினிமம் 50 பாக்ஸ் இருக்கணும்.
50 பாக்ஸ்.
ஒரு பாக்ஸ் 10 கிலோ வரும்.
ஆமாம், 10 கிலோ வரும்.
பார்த்துங்க, மினிமம் வந்து 50 பாக்ஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இங்கேருந்து எந்த ஊருக்கு வேணாலும் அனுப்பிச்சுடுவாங்களா?
எந்த ஊருக்கு வேணாலும் அனுப்பிச்சு.
மினிமம் வந்து இதில் வந்து 500 650
700 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபா இந்த மாதிரி பழங்கள்லாம் இருக்குது.
ஆமாண்ணா.
வேணுங்கிறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இருக்கிறதுலே பெங்களூர் ஹுஸ்கூர் கேட் ஃப்ரூட் மார்க்கெட்லேயே ரொம்ப பெரிய மண்டி இதுதான். எப்பயுமே ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சி உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு.
ஆமாண்ணா.
பாருங்க, வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ பெரிய மண்டி. உங்கள் பேர் என்ன?
என் பேர் முனியன்.
முனி. ஓகே, எங்கே வேணாலும் அனுப்பிச்சுவீங்களா? ஓகேண்ணா. எங்கே உங்கள் நான் கான்டாக்ட் நம்பரு?
சொன்னல, 89 40.
89 40.
80.
80.
53 65.
53 65. ஓகே.
இன்னைக்கு ஃப்ரூட்டோட ரேட்லாம் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க பெங்களூர் ஹுஸ்கூர் கேட் ஃப்ரூட் மார்க்கெட்டில். நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் அருமையான வீடியோ சந்திக்கலாம். Okay, bye bye.